சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தொழிலாளர்களின் போராட்டம் முன்பை விட அதிகமாக வகையில் நடந்து கொண்டிருந்தது. தகவல் தொழில்நுட்பம் சாமானிய மனிதர்களை நெருங்காத காலம் அது. அது ஒரு அரசு பெண்கள் பள்ளி வகுப்புகள் முடிவடைந்து விட்டதால் மகிழ்ச்சியில் ஓடிக்கொண்டிருந்தாள் மகாலட்சுமி. பள்ளி அருகில் 2 தெருக்கள் அப்பால் தான் அவளின் வீடு. ஓடிய வேகத்தில் வீட்டிற்குள் நுழைந்ததும் மூச்சு வாங்கிக் கொண்டே அவளின் அம்மாவிடம், அம்மா, அப்பா இன்னும் வரவில்லையா அம்மா என்று கேட்டாள். மீனாட்சி அவள் தலையை தடவி கொடுத்து கொண்டே கை கால் கழுவி விட்டு வா, காப்பி குடிக்கலாம் என்றாள். ஏன் அம்மா அப்பா இன்னும் வரவில்லை என்றாள். அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து விடுவார், நீ கிளம்பி ரெடியாயிரு என்று சொல்லிக்கொண்டே காப்பி ஆற்றிக் கொண்டிருந்தாள் சந்தோஷத்தில்தான். சுமந்து கொண்டு வந்த பையை கீழே போட்டுவிட்டு குளிக்க போனாள். நாளைக்கு அவளுக்கு 10வது பிறந்த நாள். அதுவும் ஞாயிற்றுக்கிழமைகளில் என்பது அவளுக்கு கூடுதல் மகிழ்ச்சி. குளித்து முடித்து காபி குடித்துவிட்டு வழக்கம் போல் வீட்டு பாடம் எழுத ஆரம்பித்து விட்டாள். எழுதி முடித்த பின்பு வாசல் அருகே ஓடிக்கொண்டிருந்த தன் அப்பா வருகிறாள் என்று பார்க்க ஓடினாள். அப்பா இன்னும் வரவில்லை, நேரம் ஆச்சு, இன்னும் ஏன் வரவில்லை என்று அம்மாவிடம் கேட்டாள் மகா. அப்பாவுக்கு ஏதோ அவசர வேலை இருக்கலாம், கண்டிப்பாக வருவார் என்றாள் மீனாட்சி. ரொம்ப நாளா பச்சை கலர் கவுன் வாங்க வேண்டும் என்பது மகாவின் ஆசை. இந்த முறையாவது கிடைக்குமா என்று ஏக்கம் அவளுக்கு இருந்தது. நேரமாகியும் செந்தில் வராத காரணம் என்னவென்று மீனாட்சி தெரிய தொடங்கியது. கடந்த ஒரு மாத காலம் செந்தில் வேலை செய்யும் இடத்தில் தொழிலாளர்களுக்கு நிறைய சிக்கல் இருந்து கொண்டு வந்தது. மீனாட்சி நினைத்தது சரியாக தான் இருந்தது. மனதுக்குள் நினைத்து கொண்டே இரவு உணவுக்கான வேலைக்கு தயாரானாள். இரவு உணவு முடித்ததும் மகா அம்மாவிடம், இவ்வளோ நேரமாகி அப்பா வராததால் உணவு கூட சரியாக சாப்பிடாமல் படுக்க சென்று விட்டாள். எப்போதும் அப்பாவின் அருகில் படுத்துக்கொண்டு அப்பா சொல்லும் கதையை கேட்டுக்கொண்டே தூங்குவது அவளின் வழக்கம். இன்று அப்பாவும் இல்லை, கதையும் இல்லை. படுத்துக்கொண்டே யோசித்தவள் அப்படியே தூங்கி போனாள். இருள் விலகி விடியற் பொழுது ஆரம்பித்தது. படுக்கை விட்டு எழுந்தாள் மகாலட்சுமி. அவள் படுத்த இடத்தில் அருகில் ஒரு ஆச்சரியம். அவள் ஆசைப்பட்ட ட்ரெஸ் அவள் அருகில் இருந்தது. அதை பார்த்த மகிழ்ச்சியில் அதை எடுத்துக்கொண்டு அப்பா வந்து விட்டார் என அப்பாவை தேட ஆரம்பித்து விட்டாள். வீடு முழுவதும் தேடியும் அப்பா வீட்டில் இல்லை. அம்மாவிடம் அருகில் நின்று அப்பா எங்க அம்மா என்றாள். அம்மா இன்னும் வரவில்லை என்றாள் மீனாட்சி. அப்போ ட்ரெஸ் மட்டும் எப்படி வந்துச்சு என்றாள். ரவி மாமா கொண்டு வந்து கொடுத்து விட்டு போனார் என்றாள் அம்மா. ரவி மாமா அப்பாவுடன் வேலை செய்யும் தொழிலாளி. ரவி மாமா கிட்ட கேட்க வேண்டியதானே என்றாள் மகா ஆதங்கத்துடன். அம்மா அவள் தலையை தடவி கொடுத்து கொண்டே, போன வாரம் அப்பா உனக்கு ஒரு கதை சொல்லி கொடுத்தார், ஞாபகம் இருக்கா என்றாள். அப்பா பற்றி கேட்ட நீ என்னை பற்றி கேட்கிற என்றாள் மகா கோபமாக. என் செல்லக்குட்டி தான் சொல்லு டா தங்கம் என்றாள் கொஞ்சினாள் மகாலட்சுமி. அது பாவம் அம்மா, அந்த கம்பெனியின் வேலை செய்கிற ஒரு மாமாவோட கதை என்றாள் மகா.
சரி, அது கடைசியில் என்ன ஆச்சு என்றாள். அப்பா அதுவா, அவங்க எல்லாம் வேலை செய்கிற இடத்தில் ஒன்றா இருந்து கேள்வி கேட்டாங்க, உடனே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. எல்லாம் ஒன்றா வேலை வேணும் கம்பெனி வெளியில் உட்கார்ந்தவர் என்றாள் மகா. உன் செல்லக்குட்டி கரெக்டாக சொன்ன அப்பா கம்பெனியிலும் அதே கதைதான் என்றாள் தலையை தடவிக்கொண்டே. மகா அமைதியானால் ஒரு நிமிடம் புது ட்ரெஸ்ஸை கையில் வைத்தபடி நின்று கொண்டிருந்தாள் மகா. சரி மகா, எல்லாம் கொஞ்ச நாள்ல சரியாயிடும், நீ போய் பல்விளக்கி குளித்து விட்டு வா என்றால் புது ட்ரெஸ் போட்டுவிட்டு கோயிலுக்கு போகணும் என்றாள் அம்மா. கொஞ்ச நேரம் அமைதிக்கு பின் சரி என தலையாட்டி விட்டு சென்றாள் மகா. புது ட்ரெஸ்ஸை போட்டுவிட்டு மகாவும் மீனாட்சியும் வீட்டை விட்டு நடந்து கொண்டிருந்தனர். அது தெரு முனை வலது பக்கம் போனால் கோவில், இடது பக்கம் போனால் அப்பா இருக்கும் இடம் வரும். தெருமுனையை வந்ததும் என்ற மகா, அம்மா நம்ம கோவிலுக்கு போக வேண்டாம், அப்பா இருக்கும் இடத்திற்கு போக வேண்டும் என்றாள் மகா. மறுப்பு ஏதும் அம்மா சொல்லவில்லை. ஏனென்றால் அப்பா சொன்ன கதையில்